கடந்த ரெண்டு வாரங்கள்ல முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் நான்கு அரசியல் கட்சி தலைவர்களை சந்திச்சது மூலமா கூட்டணி கட்சிகளுக்கு மறைமுக எச்சரிக்கை ஒண்ணு கொடுத்திருக்கிறதா அரசியல் வட்டாரங்கள்லயே பேச்சுகள் எழுந்துட்டு இருக்கு. குறிப்பா தொகுதி பங்கீட்டுல அதிக சீட்டுகளை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிற விசிக, சிபியு, சிபிஐ மாதிரியான கட்சிகளுக்கு டிஎம்கே உடைய வார்னிங் இது அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு வராங்க. சட்டசபை தேர்தல் நெருங்கிட்டு வர சூழல்ல சில மாசங்களுக்கு முன்னாடியே தேர்தல் பணிகளை அரசியல் கட்சிகள் தொடங்கியிருக்காங்க. அதே மாதிரியே டிஎம்கே கூட்டணியில இருக்கிற காங்கிரஸ், விசிக, சிபிஎம், சிபிஐ, மதிமுக மாதிரியான கட்சிகள் கூடுதல் சீட்டுகளை எதிர்பார்க்கிறதா நேரடியாவே சொல்லிட்டாங்க. அதே மாதிரியே சொந்த சின்னத்துல நிப்போம் அப்படிங்கறதையும் சொல்லிட்டு வராங்க. மதிமுக ஒரு படி மேலேயே போய் பன்னெண்டு தொகுதிகளை கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. இதனாலேயே டிஎம்கே கூட்டணிக்குள்ள குழப்பம் ஏற்பட்டிருக்கிறதா ஏடிஎம்கே பாஜக விமர்சனம் பண்ணாங்க. ஆனா தொகுதி பங்கீட்டுல பிடிவாதம் காட்ட மாட்டோம் அப்படின்னு திருமாவளவன் அவர்கள் சொல்லியிருக்காங்க. தொகுதி பங்கீடு சூழலுக்கு ஏற்ப முடிவு செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த நிலையில கடந்த பத்து நாட்கள்ல மட்டுமே நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள், தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா அவர்கள், முன்னாள் முதல்வர் ஓ பி எஸ் மற்றும் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ, இந்த நான்கு முக்கிய தலைவர்கள் முதல்வர் ஸ்டாலின் அவர்களை சந்திச்சிருக்காங்க. இவங்க எல்லாருக்குமே நேரம் ஒதுக்கி ஸ்டாலின் அவர்கள் ஆலோசனையும் மேற்கொண்டிருக்காரு. குறிப்பா கூட்டணியில காங்கிரஸ், விசிக, சிபிஎம், சிபிஐ மாதிரியான கட்சிகளுக்கு ஆட்சியில பங்கு, தொகுதி பங்கீட்டுல அதிக சீட் மாதிரியான விவகாரங்கள்ல டிஎம்கே கிட்ட இருந்து அதிகமா எதிர்பார்க்க கூடாது அப்படிங்கிறது தான் இந்த எச்சரிக்கையா பார்க்கப்படுது. ஒருவேளை அப்படி எதிர்பார்த்தாலுமே நீங்க மட்டுமே எங்களுடைய கூட்டணியில இல்ல, உங்களுடைய இடத்தை நிரப்புறதுக்கு மாற்று கட்சிகளும் தயாரா இருக்கிறதா டிஎம்கே தரப்புல மறைமுகமா சொல்லப்பட்டிருக்கு. இதனுடைய மறுபக்கமா தான் நேத்து வைகோ அவர்கள் மறுபடியுமே டிஎம்கே தனி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கும் அப்படின்னு பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம டிஎம்கே கூட்டணியை விரிவாக்கம் செய்யற எண்ணத்திலையும் இருக்காங்க. தேமுதிக, மக்கள் நீதி மய்யம் மாதிரியான கட்சிகள் சட்டசபை தேர்தல்ல கூட்டணிக்குள்ள வரும் பட்சத்துல அவங்களுக்கும் சீட் ஒதுக்க வேண்டிய கட்டாயமும் இருக்கு. இதனாலேயே காங்கிரஸ், விசிக, சிபிஎம், சிபிஐ மாதிரியான கட்சிகள் அதிக சீட் எதிர்பார்ப்போட பேச்சுவார்த்தைக்கு வரக்கூடாதுங்கிறதுக்காகவே டிஎம்கே இப்போ இருந்தே அவங்கள தயார் செஞ்சுட்டு வரதா நிறைய பேர் சொல்லிட்டு வராங்க. இந்த மாதிரியான லேட்டஸ்ட் அரசியல் அப்டேட்ஸ்லாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனல் TRENDING TARGETக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. பாய், thank you.